வணக்கம். வெறும் பத்து ரூபாய் செலவுல நோபல் பரிசை வாங்க முடியும்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா?
ம் கேட்கவே ஆச்சரியமா இருக்கு இல்லையா?
ஆமா. இன்னைக்கு நாம கையில வச்சிருக்கிற சில குறிப்புகள்ல அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம கிட்ட ஒரு யூடியூப் வீடியோவோட நோட்ஸும் குவாண்டம் அறிவியல் அப்புறம் விண்வெளி வாழ்க்கை பத்தின சில ஆய்வு குறிப்புகளும் இருக்கு.
ஆமா, இதுல இருக்கிற விஷயங்கள் வந்து விஞ்ஞான உலகோட பொதுவான கருத்துக்கள்ல இருந்து ரொம்பவே மாறுபட்டிருக்கு.
நிச்சயமா.
இந்த மூலங்களோட நோக்கம் ரொம்ப பெரியது. நாம பள்ளிக்கூடத்துல படிச்ச நேர்கோட்டு வளைகோட்டு இயக்க விதிகளை தாண்டி சுழற்சி இயக்கம் அப்படின்னு ஒரு புது விதியை நிறுவ முயற்சிக்குது.
ஓ, அப்போ நம்ம வேலை இந்த கருத்துக்களை அப்படியே ஏத்துக்கிறது இல்ல.
கரெக்ட். மாறாக இந்த எளிய சோதனையிலிருந்தே விண்வெளி குடியேற்றம் அப்புறம் மனித குலத்தோட அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சி வரைக்கும் எப்படிப்பட்ட ஒரு முழுமையான உலக பார்வை இந்த மூலங்கள் கட்டமைக்குதுன்னு ஆழமா அலசி ஆராய போறோம்.
சரி, இந்த ஆழமான ஆய்வை ஆரம்பிக்கலாம். முதல்ல அந்த பத்து ரூபாய் நோபல் பரிசு சோதனைக்கே வருவோம். கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
ம்
அது என்ன, எப்படி வேலை செய்யுதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
சரி, அந்த காணொளி குறிப்புகள் படி இது ரொம்ப எளிமையான ஒரு அமைப்பு.
ஓகே.
முதல்ல தூய்மையான எந்த விதமான தாது உப்புகளும் இல்லாத நீர் எடுத்துக்கிறாங்க. மூலங்கள்ல இத மணி நீர் அல்லது டெட் வாட்டர்னு குறிப்பிடுறாங்க.
மணி நீரா? சரி.
அந்த தண்ணியில ரெண்டே ரெண்டு கம்பிகளை வைக்கிறாங்க, அவ்வளவுதான்.
என்னென்ன கம்பிகள்?
ஒன்னு துத்தநாகம் பூசப்பட்ட இரும்பு கம்பி, இன்னொன்னு தூய செம்பு கம்பி.
ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. ரெண்டு வெவ்வேறு உலோக கம்பிகளை தண்ணிக்குள்ள வச்சா அது ஒரு சாதாரண பேட்டரி மாதிரி தானே?
ஆமா, ஸ்கூல்ல செய்யற கால்வானிக் செல் சோதனை மாதிரி தான் இது தோணும்.
ஆனா இந்த மூலங்கள் இது அது இல்லைன்னு அடிச்சு சொல்லுது. ஏன் அப்படி? அவங்க என்ன காரணத்தை சொல்றாங்க?
இதுதான் அவங்களோட வாதத்தோட மையப்புள்ளி. நீங்க சொல்றது சரிதான். பாக்கறதுக்கு இது ஒரு சாதாரண பேட்டரி மாதிரி தெரியும்.
ம்
ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சாதாரண பேட்டரி இயங்க அமிலம், காரம் அல்லது உப்பு கரைசல் மாதிரியான ஒரு எலக்ட்ரோலைட் தேவை.
ஆமா, கரெக்ட்.
ஆனா இங்க நாம பயன்படுத்துறது கனிமங்கள் முழுசா நீக்கப்பட்ட தூய்மையான நீர். இதுல எந்த வேதிப்பொருளும் இல்ல, நானோ துகள்கள் இல்ல, வினையூக்கிகள் இல்ல.
ஓஹோ.
அதனால இங்க நடக்கிறது ஒரு வேதியியல் வினை இல்ல, இது இயற்பியலோட ஒரு புதிய விதிங்கிறது அவங்க வாதம்.
அப்போ வேதிவினை இல்லைன்னா மின்சாரம் எப்படி உருவாகுது? இங்கதான் அவங்க சொல்ற அந்த புது விதி வருதா?
சரியா சொன்னீங்க. இதத்தான் அவங்க மூன்றாவது இயக்க விதி அல்லது சுழற்சி இயக்க விதி அப்படின்னு சொல்றாங்க.
சுழற்சி இயக்க விதியா?
ஆமா, ரவுண்ட் மோஷன் லா. அவங்க கோட்பாட்டின்படி இந்த இரண்டு உலோக கம்பிகளுக்கு நடுவுல இருக்கிற நீர் மூலக்கூறுகள் எந்த விதமான வெளி ஆற்றலும் இல்லாம தானாவே அதிர்வுக்கு உள்ளாகுது.
தானாகவேவா?
ஆமா, இந்த தொடர்ச்சியான அதிர்வு தான் ஆற்றலை உருவாக்குது. இந்த அமைப்புல கிட்டத்தட்ட ஜீரோ பாயிண்ட் நைன் வோல்ட் மின்னழுத்தமும் பதினஞ்சு மில்லி ஆம்பியர் மின்னோட்டமும் உருவாகிறதா அந்த குறிப்புகள் சொல்லுது.
அப்படியா?
இந்த கண்டுபிடிப்புக்கு வெங்கடேசன் குவாண்டம் கேஸ் அப்படின்னும் பேரிட்டிருக்காங்க.
இதுவே ஒரு பெரிய விஷயம்தான். ஆனா இதுக்கு அடுத்ததா அவங்க சொல்ற விஷயம் இன்னும் பிரம்மாண்டமா இருக்கு.
ம்
இது ஒளியின் வேகத்தை மிஞ்சக்கூடியதுன்னு கூட மூலங்கள்ல சொல்லப்பட்டிருக்கே. இப்போ இருக்கிற அறிவியல் படி ஐன்ஸ்டீனோட சார்பியல் கோட்பாடு தான் அடிப்படை. அதை தாண்டி ஒளியின் வேகத்தை மிஞ்சுறது சாத்தியமில்லைன்னு நம்ம படிச்சிருக்கோம்.
ஆமா.
இந்த மிகப்பெரிய கூற்றை அவங்க எப்படி நியாயப்படுத்துறாங்க?
இங்க நாம ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். அவங்க இத வந்து கணித சமன்பாடுகள் மூலமாகவோ அல்லது சோதனை முடிவுகள் மூலமாகவோ நம்ம கிட்ட இருக்கிற குறிப்புகள்ல நிரூபிக்கல.
அப்ப எப்படி சொல்றாங்க?
மாறாக ஒரு தத்துவார்த்தமான ஒப்பீட்டை முன்வைக்கிறாங்க. எப்படி இயற்பியல்ல ஒளியின் வேகம் ஒரு பிரபஞ்ச எல்லையோ, அதை யாராலும் தாண்ட முடியாதோ, அதே மாதிரி இந்த மூன்றாவது இயக்க விதியும் ஒரு அடிப்படையான முறியடிக்க முடியாத விதி அப்படின்னு சொல்றாங்க.
சரி.
இது ஒரு அறிவியல் உண்மையா சொல்றத விட அவங்களோட இந்த அமைப்போட ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையா முன்வைக்கப்படுது.
ஓ, ஒரு நம்பிக்கையா பாக்குறாங்க.
ஆமா. இதோட குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட், மைண்ட் ஃபோர்ஸ் மாதிரியான விஷயங்கள் ஒளியை விட வேகமா செயல்படும்னு ஒரு கருத்தை சொல்றாங்க.
ஓகே, அப்ப இது ஒரு சின்ன பரிசோதனையில ஆரம்பிச்சு ஒரு பெரிய தத்துவார்த்தமான தளத்துக்கு போகுது. ஆனா இந்த மூலங்கள் இதோட நிக்கலையே.
இல்ல.
ஒரு ஜாடியில இருக்கிற தண்ணியையும் விண்வெளி குடியேற்றத்தையும் எப்படி இணைக்கிறாங்க? இந்த இணைப்பு ரொம்ப பெரிய தாவாளா தெரியுதே.
ஆமா, இதுதான் இந்த மூலங்களோட பார்வை எவ்வளவு விரிவானதுன்னு நமக்கு காட்டுது. இங்குதான் அவங்க இயற்பியலில் இருந்து ஒரு பெரிய தத்துவார்த்த பாய்ச்சலை நிகழ்த்துறாங்க.
எப்படின்னு சொல்லுங்க.
இதுவரைக்கும் மனிதனோட விண்வெளி பயணங்கள் எல்லாமே நியூட்டனோட நேர்கோட்டு இயக்க விதிய அடிப்படையா கொண்டதுதான். அதாவது ராக்கெட்டுகள் ஒரு திசையில எரிபொருளை வெளியே தள்ளி எதிர் திசையில நேரா போறது.
ஆனா
ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த சுழற்சி இயக்கம் தான் பிரபஞ்சத்தோட அடிப்படையான உயர்ந்த விதி. அதனால இந்த நேர்கோட்டு பயணத்தை தாண்டி பிரபஞ்சத்தோட இயற்கையான சுழற்சி விசைகளை நாம பயன்படுத்த கத்துக்கணுங்கிறாங்க.
ஓ, அப்போ கோண உந்த இயக்கம், அதாவது ஆங்குலர் மொமெண்டம் மோஷன் பத்தி பேசுறாங்களா?
சரியா சொன்னீங்க. அதான் அவங்க குறிப்பிடுறாங்க. விண்வெளி ஏணி, அதாவது ஸ்பேஸ் லேடர் மாதிரியான புதிய சிந்தனைகளை இது ஊக்குவிக்குது.
விண்வெளியிலிருந்து ஆற்றலை அறுவடை செய்யறதா சொல்றீங்க. ஆனா விண்வெளிங்கிறது ஒரு வெற்றிடம் தானே, அங்க எங்கிருந்து ஆற்றல் கிடைக்கும்?
ஹம் இதுக்காக அவங்க முன்வைக்கிற ஒரு தொழில்நுட்பத்தோட பேரு முப்பாலை வெற்றிட மின் அமைப்பு.
முப்பாலை வெற்றிடம் மின் அமைப்பா?
ஆமா, triple phase vacuum power system. விண்வெளி வெற்றிடத்துல சரியான வெப்பநிலை மற்றும் அழுத்தத்துல நீர் ஒரே நேரத்துல பனிக்கட்டி, திரவம், நீராவி அப்படின்னு மூன்று நிலைகள்லயும் இருக்க முடியும்.
மன்னிக்கணும், குறுக்கிடுறேன். நீங்க சொல்றது இயற்பியல்ல நீரின் முப்புள்ளி, அதாவது ட்ரிபிள் பாயிண்ட் ஆஃப் வாட்டர்னு சொல்லுவாங்களே, அதுதானே?
மிகச்சரி. நீங்க சரியா ஞாபகப்படுத்துனீங்க. அந்த அடிப்படை அறிவியல் தத்துவத்தை தான் இங்க அவங்க பயன்படுத்துறாங்க.
ஓகே.
அந்த மூன்று நிலைகள்ல இருக்கிற நீராவியோட இயக்கத்தை கட்டுப்படுத்தி அது மூலமா ஒரு நுண்சுழலிய, அதாவது ஒரு மைக்ரோ டர்பைனை சுழல வச்சு மின்சாரம் தயாரிக்க முடியுங்கிறது அவங்க கருத்து.
அப்படியா? இதுல முக்கியமான விஷயம் என்ன?
இது ஒரு மூடிய சுழற்சி அமைப்பு. பயன்படுத்தப்பட்ட நீராவி திரும்பவும் நீராகவோ பனிக்கட்டியாகவோ மாறி மறுசுழற்சி செய்யப்படும்.
அதனால இதுக்கு எரிபொருளே தேவையில்லை.
அப்போ இது கிட்டத்தட்ட விண்வெளியில ஒரு முடிவில்லா ஆற்றல் இயந்திரம் மாதிரி, பெர்பெச்சுவல் மோஷன் மிஷின்.
ஒரு வகையில அப்படி சொல்லலாம்.
இந்த யோசனையும் மெயின்ஸ்ட்ரீம் அறிவியல் நிராகரிக்கிற ஒண்ணு. இங்கேயும் ஒரு சுவாரஸ்யமான பேட்டர்ன் தெரியுது. ஒரு உண்மையான அறிவியல் கருத்தை, அதாவது நீரின் முப்புள்ளியை எடுத்துக்கிட்டு அது மேல அறியப்பட்ட இயற்பியல் விதிகளை மீறுற மாதிரி ஒரு அடுக்க அவங்க கட்டமைக்கிறாங்க.
நீங்க சொல்றது ரொம்ப சரியான விளக்கம். இதே மாதிரி தான் காசிமீர் விளைவையும் அவங்க அணுகுறாங்க.
அந்த காஷ்மீர் விளைவை பத்தி அவங்க சொல்றதுக்கு முன்னாடி அது என்னன்னு எங்களுக்காக எளிமையா விளக்க முடியுமா?
கண்டிப்பா. எளிமையா சொல்லணும்னா காசிமீர் விளைவுங்கிறது குவாண்டம் இயற்பியல்ல நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. ஒரு வெற்றிடம் உண்மையிலேயே வெற்றிடமா இல்ல, அது ஆற்றல் அலைகளால நிரம்பி இருக்குன்னு இது காட்டுது.
ம்.
வெற்றிடத்துல மின்னூட்டம் இல்லாத ரெண்டு உலோக தகடுகளை ரொம்ப ரொம்ப கிட்ட வைக்கும்போது அந்த தகடுகளுக்கு வெளியே இருக்கிற ஆற்றல் அலைகளுக்கும் உள்ளே இருக்கிற அலைகளுக்கும் ஒரு அழுத்த வித்தியாசம் உருவாகும். இதனால அந்த தகடுகள் ஒண்ணு ஒண்ணு ஈர்க்கும்.
அதாவது ஒன்றுமில்லாததிலிருந்து ஒரு விசை உருவாகுது.
கரெக்ட்.
ஓக் அப்போ இந்த ஒன்றுமில்லாததிலிருந்து ஆற்றல்ங்கிற கருத்தை இவங்க எடுத்துக்கிறாங்க.
அதேதான். இந்த மூலங்கள்ல என்ன சொல்லப்படுதுன்னா, டச்சு விஞ்ஞானி காசிமீர் இந்த விஷயம் கண்டுபிடிச்சார். ஆனா இந்த அதிர்வு மின்சாரத்தை உருவாக்கும்னு அவரை சொல்ல தவறிட்டார்னோ.
ஓ, அப்படியா?
இவங்க ரெண்டு கம்பிகளை வச்சு அந்த மின்சாரத்தை உருவாக்கி நிரூபிச்சுட்டாதாவும் ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க.
இப்ப தெளிவா புரியுது. இது வெறும் இயற்பியலையும் தொழில்நுட்பத்தையும் பத்தினது மட்டும் இல்ல, இந்த ஆசிரியர்கள் ஒரு முழுமையான உலக பார்வையை கட்டமைக்கிறாங்க.
ஆமா.
பல பெரிய கோட்பாடுகளை போலவே இதுவும் கடைசியில மனித ஆரோக்கியம், தத்துவம்னு பல விஷயங்களை தொடுது. அந்த இணைப்பை எப்படி ஏற்படுத்துறாங்க?
ஆமா, இங்கதான் தொழில்நுட்பமும் தத்துவமும் ஒண்ணு சேருது. ஜெர்மானிய தத்துவங்களான டார்வினோட பரிணாம கொள்கை, ஹைசன்பர்கோட குவாண்டம் கொள்கை மாதிரியான மேற்கத்திய சிந்தனைகளோட தமிழர்களோட யோகக்கலை, திருவள்ளுவரோட சார்பு கெட ஒழுகின் மாதிரியான தத்துவங்களையும் இணைக்கணும்னு இந்த மூலங்கள் வலியுறுத்துது.
ம்ஹும். இந்த இணைப்போட நோக்கம் என்ன? அறிவியலையும் மெய்யியலையும் இணைச்சா என்ன கிடைக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க.
இந்த இணைப்பு மனுஷனை அவனோட ஆறாம் அறிவிலிருந்து ஏழாம் அறிவுக்கு கொண்டு செல்லும்னு இந்த மூலங்கள் சொல்லுது.
ஏழாம் அறிவா?
ஆமா. இதோட ஒரு முக்கியமான நடைமுறை பயன்பாடா அவங்க சொல்றதுதான் உணவில்லா உயிர்காக்கும் கலை.
ஓ, அதென்ன?
இது ஒரு மிகப்பெரிய மருத்துவ முறையா விவரிக்கப்படுது. விண்வெளிக்கு நீண்ட தூரம் பயணம் செய்யும் போது இது ரொம்ப அவசியமான ஒண்ணு. ஏன்னா இது பயணச் செலவை குறைச்சு விண்வெளி பயணத்தை எல்லோராலும் அணுகக்கூடியதா மாத்தும்.
ஆரோக்கியம் பத்தி பேசும்போது நீங்க அனுப்புன மின்னட்டையில ஒரு விசித்திரமான விஷயம் இருந்துச்சு. விக்கல் வந்தால் ரத்தம் கெட்டுவிட்டது. அது இந்த முக்கிய மூலங்கள்ல நேரடியா இல்ல, இல்லையா?
இல்ல, அது நேரடியா இந்த மூலங்கள்ல இல்ல. நல்ல கேள்வி.
ஆனா அது எப்படி இந்த தத்துவ பார்வைக்குள்ள பொருந்துது?
அது வந்து இந்த தத்துவத்தோட அடிப்படை பார்வைய நல்ல விளக்குது. இந்த பார்வையில நம்ம உடம்பு ஒரு ரொம்ப நுட்பமான கருவியா பார்க்கப்படுது.
எப்படின்னு சொல்லுங்க.
இப்போ ஒரு இன்ஜின்ல ஒரு சின்ன வித்தியாசமான சத்தம் கேட்டா அதுல எரிபொருள்லயோ அல்லது எண்ணெயிலயோ ஏதோ பிரச்சனைன்னு நம்ம புரிஞ்சுக்குவோம்ல.
ஆமா.
அதே மாதிரி விக்கல் மாதிரி ஒரு சாதாரண அறிகுறிய வெறும் தசை சுருக்கமா பார்க்காம உடம்புக்குள்ள ரத்த ஓட்டம் மாதிரியான ஆழமான அமைப்புகள்ல ஏதோ ஒரு சமநிலையின்மை ஏற்பட்டிருக்குங்கிற ஒரு சிக்னலா பார்க்கணும்.
ஓ, அப்போ இது நோய்க்கான அறிகுறி என்பதை தாண்டி உடலின் மொழியா பாக்குறாங்க.
சரியா சொன்னீங்க.
அப்போ இந்த முழு பார்வையோட இறுதி நோக்கம் மனித இனத்தை எப்படியாவது விண்வெளிக்கு கொண்டு போறது மட்டும்தானா? இல்ல அதுக்கும் மேல ஏதாவது இருக்கா?
இல்ல, வெறும் உயிர் பிழைக்கிறது மட்டும் நோக்கமல்ல. விண்வெளியில எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்கணுங்கிறதுலயும் ரொம்ப தெளிவான அறம் சார்ந்த நோக்கங்கள் இருக்கு.
அது என்னென்ன?
விண்வெளிங்கிறது பணக்காரங்களுக்கோ ராணுவ பலமுள்ள நாடுகளுக்கோ மட்டும் சொந்தமான இடமா இருக்கக்கூடாது. பெண்கள், வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள்னு சமுதாயத்துல இருக்கிற எல்லாருக்குமான சமமான வாழ்விடமா அதை உருவாக்கணும்னு இந்த மூலங்கள் வலியுறுத்துது.
அப்போ இது மனித இனத்துக்கான ஒரு காப்பு திட்டம், அதாவது ஒரு பேக்கப் பிளான், ஆனா எல்லோரையும் உள்ளடக்கிய ஒரு திட்டமா?
சரியா சொன்னீங்க. பூமியில ஒருவேளை விண்கல் மோதுறதுனாலயோ பருவநிலை மாற்றம் மாதிரியான பேரழிவுகள்னாலயோ மனிதனினத்துக்கு ஆபத்து வந்தா அதுலேருந்து நம்ம காத்துக்கிற ஒரு காப்பு திட்டமாதான் விண்வெளி குடியிருப்புகள் பார்க்கப்படுது.
சரி.
அது மட்டும் இல்லாம பூமிய மாசுபடுத்தும் பெரிய தொழிற்சாலைகள் எல்லாம் விண்வெளிக்கு மாத்திட்டா பூமியை தன்னைத்தானே சரி செஞ்சுக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
இது ஒரு நல்ல யோசனையா இருக்கு.
ஆமா. இந்த வளர்ச்சி அதிகாரம் அல்லது லாபத்தை மையமா வச்சில்லாம மனித உரிமைகளின் அடிப்படையில ஜனநாயக ரீதியா அமையணுங்கிறது இதுல இருக்கிற ஒரு முக்கியமான கருத்து.
ஒரு பத்து ரூபாய் சோதனையிலிருந்து ஆரம்பிச்சு குவாண்டம் இயற்பியல், விண்வெளி குடியேற்றம், ஒரு புதிய மருத்துவ முறை, கடைசியா விண்வெளிக்கான ஒரு புதிய அறம் வரைக்கும் ஒரு முழுமையான உலக பார்வையை இந்த மூலங்கள் நமக்கு காட்டுது.
ஒரு சொட்டு தண்ணியில இருந்து பிரபஞ்சத்துக்கான ஒரு தத்துவத்தை உருவாக்குறது தான் இதோட சாராம்சம். ரொம்ப சின்ன எளிமையான விஷயங்கள்ல இருந்து பிரபஞ்சத்தோட பெரிய விதிகளை கண்டுபிடிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை இது விதைக்குது.
இறுதியாக உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த மூலங்களோட இறுதியில ஐஐடி மற்றும் இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு ஒரு சவால் விடுக்கப்பட்டிருக்கு.
என்ன சவால் அது?
இந்த மூன்றாவது இயக்க விதியோட இயக்க ஆற்றலை, அதாவது கினெட்டிக் எனர்ஜியை கண்டுபிடிங்க அப்படின்னு. ஆனா இந்த ஆய்வு நமக்கு வேறொரு கேள்வி எழுப்புது.
ம்.
இந்த மூலங்கள்ல நாம பார்த்த மாதிரி நீரின் முப்புள்ளி, காசிமீர் விளைவு மாதிரியான உண்மையான அறிவியல் கருத்துக்களை எடுத்து அதன் மீது வழக்கத்திற்கு மாறான கோட்பாடுகளை கட்டமைக்கிறாங்க. இது நம்ம யோசிக்க வைக்கிறதே.
சரி.
சிக்கலான தீர்வுகளை தேடி போற இந்த உயர் தொழில்நுட்ப உலகத்துல தண்ணீர் மாதிரியான மிக எளிமையான அடிப்படையான விஷயங்கள்ல நாம கவனிக்க தவறிய உண்மைகள் இன்னும் எத்தனை இருக்குமோ?
நல்ல கேள்வி.
ஒருவேளை இது ஒரு புதிய இயற்பியல் விதியா இல்லாம இருக்கலாம். ஆனா நம்மை சுற்றி இருக்கிற மிக சாதாரணமான விஷயங்களை முற்றிலும் ஒரு புதிய கண்ணோட்டத்தோட பார்த்தா நாம இன்னும் என்னென்ன அற்புதங்களை கண்டறியலாம். சிந்தித்து பாருங்க.